ஒரு அறுபது எழுபது வயசு இருந்தா தான் நான் பேசுறது உண்மையா அப்படின்னு பின்னாடி போனதுக்கப்புறம் ஆமாம் அந்த தம்பி பேசிட்டு போச்சுல்ல, சரியாக தான் சொல்லிட்டு போயிருக்குன்னு சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அவங்க வீட்டில் போய் பேர பிள்ளைகிட்ட சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அண்ணன்கள் இருந்தாக்கத்தான் அவங்களுக்கு தெரியும் மொழிப்போர் போராட்டம் எப்படி நடந்துச்சு, என்னெல்லாம் நடந்துச்சுன்னு தெளிவாக தெரிஞ்சுக்குவாங்க. அதனோட விளைவுகள் என்ன ஏற்பட்டுச்சுன்னு அவங்க குடும்பத்துக்கு அவங்க சொல்ல முடியும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம tiruchengode எடுத்துக்குவோமே. இங்கே இருக்கக்கூடிய மோர்பாளையத்தில் எங்கள் அத்தை பேரன் இருக்கிறான், பேர் குப்புராஜ். நான் கதையெல்லாம் சொல்லலை, உண்மை மட்டுமே சொல்கிறேன். அந்த தம்பி இன்னைக்கு எங்கே தெரியுங்களா இருக்குது? லண்டனில் இருக்குது. அவங்க அப்பா இங்கே விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, ஒரு ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர். என்னுடைய சகல இன்னைக்கு சுவிட்சர்லாண்டில் இருக்கார். அவங்க அப்பா ஒரு டெலிஃபோன்ஸ் எம்ப்ளாயி. அண்ணா சொன்னாங்க அவங்க குழந்தைங்க அமெரிக்காவில் இருக்குன்னு. இப்படி நம்முடைய உறவுகள் எல்லாமே சுற்றி சுற்றி இங்கே பார்த்தாவே எவ்வளவு பேர் வெளிநாடுகளுக்கு போயிருக்காங்கங்கிறது நமக்கு தெரியுது. இது மட்டுமா? tiruchengode அப்படின்னா ரிக்கு, இதுதான் பெரிய வரலாறு. அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் ஈஸ்வர மாமா அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய நிலையில் முதல் முதல் ரிக்கு அறிமுகப்படுத்தினார்னு இங்கே இருக்கிற பெரியவங்களுக்கு தெரியும். அதன் பிறகு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால தமிழ்நாடு முழுக்க அல்ல இந்தியா முழுக்க ரிக்கு போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அது tiruchengodeல இருந்து தான் இருக்கும். இன்னைக்கு West Africa, Ghana, Kenya, Australia, Brazil, உலக நாடுகளுக்கெல்லாம் ரிக்கு போகுது, உண்டா இல்லையா? இது மட்டுமா? டெக்ஸ்டைல்ஸ் பள்ளிப்பாளையத்தை விட முடியாது. டெக்ஸ்டைல்ஸ் எக்ஸ்போர்ட் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு போயிட்டு இருக்கு. அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் ஆகுது, உலகம் முழுக்க போய்கிட்டு இருக்கு. இங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அங்க போய் தொழில் தொடங்கி இருக்காங்களே. அப்ப இங்க இருக்கக்கூடிய சுவாமி விவேகானந்தா மருத்துவக் கல்லூரியை பார்க்கிறேன். விவேகானந்தா மருத்துவக் கல்லூரியில பதினைந்தாயிரம் பெண் குழந்தைகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். கேஎஸ்ஆர்ல பார்க்கிறேன், கோயட்ல அங்க ஒரு பதினஞ்சாயிரம் குழந்தைங்க படிக்கிறாங்க. செங்குந்தர் கல்லூரியில பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் படிக்கிறாங்க. இப்படி இந்த tiruchengode இப்ப எந்த அளவுக்கு வசந்து நிக்குதுன்னு பாருங்களேன். இந்த பொருளாதாரம் வெளியே ஈட்டுகின்ற பணமெல்லாம் இங்க தானே வந்து சேருது. உலகம் முழுக்க இன்னைக்கு tiruchengodeல இருந்து போயிருக்காங்க. இதே ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் கற்பனை பண்ணி பார்க்கிறேன். சாதாரண மேட்டுக்காடு, வானம் பார்த்த பூமி, மழை பேஞ்சிச்சுன்னா கடலக்காய் விளைஞ்சா உண்டு. சரியான நேரத்தில் மழை பேஞ்சிச்சுன்னா கடலக்காய் வரும், கொட்டமுத்து போடுவாங்க. எங்க தாத்தா அதெல்லாம் பார்த்த விவசாயம் பண்ணதுனால பிடிச்சி ஏரோட்டி நான் பார்த்துருக்கேன். அப்ப எனக்கு அது விவரமா தெரியும். ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி அப்படிதான் இருந்துச்சு tiruchengode.
ஆனா இன்னைக்கு இந்த ஐம்பது ஆண்டுகள்ல இந்த tiruchengode எவ்வளவு பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கு, உலகம் முழுக்க போயிருக்கோம்ல. இது இன்றைய tiruchengodeஓட நிலை. அப்படியே ஒரு சின்ன ஒரு ஒப்பீடு. ஏன்னா தமிழ்நாடு எங்க இருக்கு, தமிழர்கள் எங்க இருக்காங்க, tiruchengodeங்கிற ஒரு நகராட்சி இந்த வளர்ச்சியை பெற்றிருக்கு, இங்க இருக்கக்கூடியவர்கள் இந்த வளர்ச்சியை பெற்றிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தை பார்ப்போம், இன்னித்து நிலவரத்தை. தொழில் பீகார்ல தொழில் ம் என்ன இருக்கு? யூபியில ராமர் கோயிலை மட்டும் கட்டி வச்சுட்டு உலகம் முழுக்க இருந்து வாங்கடா வாங்கடான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. தொழில் இருக்கா? இல்ல. அங்க இருபத்தையாயிரம் குழந்தைகள் எலிமெண்டரி ஸ்கூல்ல இருந்து வெளியே வந்துருச்சு. இருபத்தையாயிரம் பள்ளிக்கூடங்களை மூடி இருக்காங்க. இங்க பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் கிளாஸ் ரூமை கட்டி கொடுத்துருக்கோம். நம்ம கல்வியில அந்த முக்கியத்துவத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். திக்விஜய் சிங் அவர்கள் வந்திருந்தார் அந்த மதயான புத்தக வெளியீட்டுக்கு. வந்திருந்த போது சொன்னாரு, அங்க இருக்கிற பிள்ளைகளுக்கு யார் தெரியுமா பாடம் சொல்லித்தராங்க? ஏபிவிபி ஆர்எஸ்எஸ்ல இருந்து வர்ற துணை அமைப்புகள் தான் அங்க பள்ளிக்கூடங்களை அரசு பள்ளிகளை மூடிட்டு குருகுல கல்வியை சொல்லித்தரோம்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பிள்ளைகளுக்கு என்ன தெரியுமா சொல்லித்தராங்களா? மாசத்துக்கு ஒரு முறை அவர்களுக்கு காசு வழங்கப்படும். இஸ்லாமியர்களை பார்த்தால் எடுத்து கல்லெறிய வேண்டும். என்னடா பள்ளிக்கூடத்துல இதையாடா சொல்லி தருவீங்க? குழந்தைங்க அவங்க. இங்க என்ன சொல்லித்தரோம்? அறிவியல் சொல்லித்தரோம், கணக்கு பாடம் சொல்லித்தரோம், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சொல்லித்தரோம் கல்லூரியில். அங்க மத கலவரத்தை சொல்லித்தர்றான். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னா இருந்துச்சு, பஞ்சம் பட்டினின்னு இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு மொழி இருந்துச்சா? கல்வி இருந்துச்சா? சாதாரண விவசாயிகளா தானே இருந்தோம். ஆனா இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கமே, எவ்வளவு பெரிய மாறுதல் ஐம்பது ஆண்டு காலத்துல. இந்த வளர்ச்சி எப்படி சாத்தியமாச்சு? சிந்திக்க வேண்டாமா? இந்த மாதிரியான ஒரு வளர்ச்சிக்கு பெரிய காரணம் என்ன தெரியுமா? இன்னைக்கு நாமெல்லாம் உரிமையோட இந்த இடத்துல இவ்வளவு செல்வாக்கா உட்கார்ந்துருக்கோமே, இந்த சமூக நீதியோட இருக்கே, அண்ணன் காட்டினாங்களே இந்த நோட்டீஸை எடுத்து எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்துருக்கோம்னு வடநாட்டில் அப்படி உட்கார விட்டுருவானா? எவ்வளவு உயர்ந்த இடத்துல இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கு. இதுக்கெல்லாம் அடிப்படை என்ன தெரியுமா? நம்முடைய இருமொழி கொள்கை. இருமொழி கொள்கையில நாம தமிழோடு நம்முடைய உணர்வுகள் எல்லாம் பிரதிபலிக்கிறதுக்கு, எண்ணங்களை சொல்றதுக்கு தமிழை வச்சுக்கிட்டோம். உலகம் முழுக்க போகிறதுக்கு எங்களுக்கு ஆங்கிலம் வேணும்னு அன்னைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் பெற்று தந்த உரிமை இந்த மாநிலத்துக்கு மட்டுமே உண்டு. மற்ற எந்த மாநிலத்துக்கும் இந்த இருமொழி கொள்கை கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற இந்த ஒரே ஒரு கட்சியினாலதான் இந்த வளர்ச்சி தமிழ்நாட்டுக்கு.
இத கட்சின்னு நாங்க என்னைக்குமே சொல்ல மாட்டோம். ஏன் தெரியுமா? இது மறவர் படை. ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தமிழர்களினுடைய நலனை பற்றி பேசிக்கொண்டே இருந்த இயக்கம். தமிழர்கள் எல்லாம் இந்த இன உணர்வுல ஒன்னா சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு. இன பாதுகாவலர்கள், அறம் பேசுகின்றவர்கள், நீதி, நேர்மை, சமத்துவம், பகுத்தறிவு, இதெல்லாம் நமக்கு தலையாய கொள்கைகளாக வைத்திருக்கக்கூடியவர்கள். இதையெல்லாம் தந்தை பெரியார் அவர்கள் நமக்கு ஊட்டி வளர்த்திருக்காரு. இன்னைக்கும் பெரியாரின் பேரன்கள் இந்த கருஞ்சட்டை இதை போட்டா நமக்கே ஒரு தெம்பும் ஒரு தைரியமும் ஒரு தில்லும் வரும். அது இருக்கிறவன் தான் கருப்பு சட்டையை தைரியமா போடுவான் முதல்ல. அந்த பெருமை இன்னைக்கு மாணவர்கள்ட்ட இருக்குன்னு சொல்லி சொன்னா பெரியார் வித்திட்ட விதை சும்மா வரல இதெல்லாம். இப்ப இப்படிப்பட்ட உயரிய இனம் இந்த தமிழ் காக்கப்பட்டதுனால வந்துச்சு, இந்த தமிழ் இருந்ததுனால வந்துச்சு. அப்ப ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது இந்த தமிழ் எவ்வளவு அழகுங்கிறத ஒரு வார்த்தை சொல்லிதான் ஆகணும். அண்ணன் தேன்னு சொன்னாங்களே, விட்டுற முடியுமா இந்த தேனை? கொல்லிமலை இருக்கு இங்க. ஒரு கவிஞர் எழுதியிருக்கிறார், நாமக்கல் மாவட்டம் என்பதால் கொல்லிமலை சிறப்பு தேன் பற்றி அவர் எழுதியது. கொல்லிமலை காட்டிலுள்ள ஓர் ஆளிடம் தேன் கொண்டு வரும்படி சொல்லியிருந்தேன். அவன் அன்று வராமல் மறுநாள் வந்து வெறுங்கையோடு நின்றதால் சிறிது கோபித்தேன். அவன் பேசினான், நேற்றே மலைக்கு நடந்தேன், பல இடங்களில் அலைந்தேன், இறுதியில் பெரும் பாறை தேன் கண்டு சிறிது மலைத்தேன். ஒரு கொடியை பிடித்தேன், ஏறிச் சென்று சுவைத்தேன், சட்டியில் பிழிந்தேன், நன்றாக வடித்தேன், அதனை கண்டு மகிழ்ந்தேன், அதில் சிறிது குடித்தேன், கழித்தேன், களைத்தேன், அயர்ந்தேன், மறந்தேன். இன்று காலை எழுந்தேன், தேனை அடைந்தேன், எடுத்தேன், விரைந்தேன், நடந்தேன், வந்தேன், சேர்ந்தேன், இப்போது உங்கள் ஆளிடம் கொடுத்தேன், நானும் இதை கேட்டு மகிழ்ந்தேன், அவனுக்கு உரியதை தந்தேன். ஆஹா, எத்தனை எத்தனை தேன் ஒரே கருத்தில். இப்படி ஒரு மொழி உலகத்துல இருக்கா? இன்னைக்கு தேவை என்ன தெரியுமா? இந்த மொழிப்போர் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. நான்காவது கட்டத்தில் முடிந்து விட விடலை, ஐந்தாவது கட்டமாக தொடர்ந்து இருக்கிறார் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி. அப்படின்னா சொன்னாங்களே, கட்டாயப்படுத்துனாங்களே நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை, நீங்க கையெழுத்து போடுங்க, இதுல ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல. நாங்களே படிச்சு பார்த்த அப்புறம் தான் அண்ணன் சொன்னுச்சு, மும்மொழி கொள்கை மட்டுமில்லைன்னு, இதுல சமஸ்கிருதத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மொழிகளில் இருக்கக்கூடிய இணைப்பு மொழியா இருக்கிறதுனால எல்லா நிலைகள்லையும் சமஸ்கிருதத்தை சொல்லி தருவோம்னு கொண்டாந்து சொருகி வச்சிருக்கானே. இந்த விஷம் வச்சது யாருக்காவது தெரியுமா? பழனிசாமி ஐயா ஒரு வார்த்தை இதை பத்தி பேசினாரா? அந்த சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து சொருகுனா நம்ம பிள்ளை என்ன ஆகும்? இந்திய கொண்டு வந்து சொருகுனா நமக்கு என்ன ஆகும்?
இழப்பு யாருக்கு? இதை தமிழ்நாட்டில் ஏன் கட்டாயப்படுத்துறீங்க? எங்களுக்கு தான் இருமொழி கொள்கைக்கு ரிலாக்ஸேஷன் அன்னைக்கே எங்க தலைவர் வாங்கி வச்சுட்டாரு. இத்தனை இறப்புக்கு பிறகுமா நாங்கள் தெரிந்து கொள்ள மாட்டோம்? எங்களுக்கு பாடம் எடுக்காதீர்கள். நிறைவாக ஒன்னே ஒன்று நான் சொல்றேன். தமிழ் மொழி காக்க, தமிழ் இன மக்களை காக்க, தமிழ் மண் காக்க எந்தவித ஆதிக்க சக்தியும் தமிழ்நாட்டில் அனுமதியோம். மத பிரிவினையை அனுமதியோம். சமூக நீதி காப்போம். எல்லோருக்கும் எல்லா வாய்ப்புகளையும் வழங்குவோம். கல்விக்கு முன்னுரிமை, தொழில் வளர்ச்சியில் தமிழ்நாடு இந்தியாவில் முன்னிலை வகுப்பதற்கு அனைத்து வேலைகளையும் செய்வோம். மகளிருக்கு தொடர்ந்து திட்டங்களை தந்து வருவோம். உலக அரங்கில் இன்று நமக்கு தெரிகிறது. சவுதி அரேபியாவுக்கு போனா, அயர்லாண்டுக்கு போனா நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை தெரிகிறது. காலை உணவு திட்டம் அவர்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். மேலை நாடுகள் எல்லாம் நம்முடைய திராவிட மாடல் திட்டங்களை பின்பற்றி கொண்டிருக்கிறது. நம்ம தலைவரை தெரியுது, நல்லதுக்கு தெரியுது, எதுக்கு தெரியுதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு தலைவரை பற்றிருக்கிறோம். அது இன்னைக்கு காலையில நம்முடைய தலைவர் அவர்கள் வீர வணக்க நாளில், மொழிப்போர் தியாகிகளுக்கு நடந்த வீர வணக்க நாளில் சபதமேற்றார். என்னென்ன? மீண்டும் வெல்வோம், வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு, மீண்டும் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து ஆட்சி அரியணையில் இருக்கும். ஏனென்று சொன்னால் தமிழர்களை பாதுகாப்பதற்கு உண்மையாக உறுதியாக இருக்கிறது ஒரு இயக்கம் என்று சொன்னால் அது தமிழ் மறவர்கள் கூட்டம். அதற்கு பெயர் திராவிட முன்னேற்ற கழகம்.